அந்த இடத்துல நான் வந்து என்னுடைய ஒப்பந்த தொழிலாளராக எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த அமைப்புல ஒரு வாய்ப்பை நான் வந்து கால் ஊன்றி நிற்கிறேன். ஏன், எதற்காக யோசிச்சு பாருங்க. இதே ரெண்டாயிரத்தி பதினேழுல நாகர்கோயில் நாகர்கோயில வந்து ஒக்கி புயல் ஏற்படுது. அப்ப மிகப்பெரிய ஒரு அமைப்பு சார்பாக நம்ம அங்க போய் அந்த ஆர்ப்பாட்டம் முடிச்சுட்டு வந்து இதே இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணி எட்டு மணி அளவில் அந்த போராட்டம் கலைஞ்சு போனாங்க. அப்ப நமக்காக உத்தரவாதம் அவங்க வந்து வழங்கலை. அதனால நம்ம தன்னிச்சையா ஒவ்வொரு ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கி முன்னெடுத்து போகும்போது அதுல மின்சார வாரியத்துல சென்ற அதிமுக ஆட்சியில பத்து ஆண்டுகளை ஒப்பந்த பணியாளருக்கு ஒரு வாய்ப்பை வழங்கல திராவிட மாடல் அரசுக்கு அப்புறம். அதுல போராடி தான் ஒரு வழக்கு போட்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் வாங்க வந்தாங்க. அதனால நமக்கு ஒரு அமைப்பு தனியா உருவாக்குவோம்னு உருவாக்கி போகணும். மின்சார வாரியத்துல இல்லாத ஒரு பதவி உருவாகுனுச்சு. அந்த பதவி உருவாகிறதுக்கு நானும் ஒரு காரணமா இருந்தேங்கிறத நான் இந்த நேரத்துல பதிவு செய்ய விரும்புறேன். ஏன்னா ஐடிஐ படித்தவர்கள் என்ன என்னுடைய அலுவலகத்துல அப்ரண்டிஸ் முடித்தவர்கள் அந்த பேஜ் வந்து ரெண்டு ஆண்டுகள் அதிமுக பில்ல உள்ள வந்துட்டாங்க. ஆனா இன்னமும் நாங்க அதே பகுதியில் ஒப்பந்த பணியாளர் தான் இருக்கேன். ஆனா அவங்க இன்னைக்கு போர்மன் கிரேடே வந்துட்டாங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள்ட்ட கல்வி தகுதி இருந்துச்சு, நம்மள்ட்ட கல்வி தகுதி இல்லை. அப்ப நானும் படிச்சிருந்தா உள்ள வந்திருக்கலாம்னு இப்ப காலம் கடந்து நம்ம யோசிக்கிறதை விட எப்படி இந்த வேலை வாங்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கும் போது தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து மூன்று கட்ட போராட்டம் ஒரு ஆண்டில் பண்ணி அந்த மின்சார வாரியத்தை வந்து செவிசாய்க்க வச்சு மின்சார வாரியத்தில் ஐந்தாம் வகுப்பு கல்வி தகுதியை வச்சு உருவாக்குனாங்க. அதை பத்தொன்பது தொழிற்சங்கங்கள்ல இருக்கக்கூடிய ப நம்ம கூட இணைந்து இருக்கக்கூடிய ஐயா தொழில் சேவர் ஐயாவுக்கும் இதெல்லாம் தெரியும். அப்ப கூட எப்படி நீங்க ஒரு தொழிற்சங்கத்தை வந்து அங்கீகாரம் இல்லாத தொழிற்சங்கங்களை கூப்பிட்டு அப்ப பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, எப்படி இந்த ஜீவோ பாஸ் ஆனுச்சு, அப்பெல்லாம் வந்து பல தொழிற்சங்கங்கள் வழக்குகள் தொடர்ந்தாங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு உள்ள இருக்காங்க தோழர்கள், இன்னைக்கு வெளியிலையும் ஒரு தோழர்கள் இருக்காங்க, போராடிட்டு தான் இருக்காங்க பல கட்டத்தில். ஆனா நமக்கு மின்சார வாரியத்துல திராவிட அரசு கட்டாயம் ஒரு நல்லது பண்ணுன்றதுக்காக தான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. தேர்தல் வாக்குறுதியை சாமி வரம் கொடுக்க தயாரா இருக்கு.